அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு தலை சுத்தல், பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து எனக்கு எப்போ படுத்தாலும் எழுந்த உடனே ஒரு கில்ட்டினஸ் இருக்குது மேம் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் இருப்பீங்க. ஸோ நம்ம உடம்பு என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா, ஸோ நம்மளோட உறுப்புக்களில் வந்து பெரிகார்டியம் வந்து பாதிப்புக்குள்ளாயிட்டிருக்கு அப்படின்றது தான் நம்மளுக்கு என்ன பண்ணுது, நம்மளோட ஆர்கான்ஸ் வந்து நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பகலில் வந்து பார்த்திங்கன்னா அதிக நேரம் கொட்டாவி விட்டுக்கிட்டே இருப்பாங்க, படபடன்னு இருப்பாங்க. ஸோ லெஃப்டில் செஸ்ட் போர்ஷன், இந்த போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வெயிட்டாக அந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு சும்மா ஒரு எந்திரிச்ச உடனே ஒரு கில்ட்டினஸ் தானே அப்படின்றத சாதாரணமாக நினைக்காம நீங்கள் என்ன பண்ணலாம், acupuncture ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து ரொம்ப நாள் நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா அடுத்த ஆர்கான்ஸ்க்கு இருக்கிற ஹார்ட் வந்து என்ன ஆயிரும், பாதிப்புக்குள்ளாயிரும். ஸோ இம்மீடியட்டாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா acupuncture ஸோ நீட்லிங் கொடுக்கும்போது நான் இப்போ சொன்ன எல்லா சிம்டம்ஸும் வந்து படிப்படியாக குறையிறத நம்ம பார்க்கலாம். Thank you.